வணக்கம் நேயர்களே. தனது நகைச்சுவை நடிப்பின் மூலம் வெகுஜன மக்களின் இதயங்களை தொட்டவர்தான் கலைவாணர். அவருக்கு அடுத்தபடியாக சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்டவர்தான் நடிகர் விவேக். தான் 2ஆம் வகுப்பு படிக்கும்போதே அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்திக்கு கடிதத்தின் மூலம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல அதற்கு இந்திரா காந்தியும் பதிலளித்து கடிதம் எழுதியுள்ளார் என்பதும் பலரும் அறியாத ஒரு தகவலாக உள்ளது. கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான மனதில் உறுதி வேண்டும் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் தான் விவேக். அதன் பிறகு புது புது அர்த்தங்கள், ஒரு வீடு இரு வாசல் என கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் தொடர்ந்து 3 படங்கள் நடித்த விவேக் அதற்கு பின் மற்ற நடிகர்களின் படங்கள் நடிக்க தொடங்கினார். காமெடி மற்றும் குணசித்திர நடிகராக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட விவேக் ஒரு சில படங்களில் ஹீரோவாக நடித்துள்ளார். காமெடியில் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை கூறியவர் தான் என்.எஸ். கிருஷ்ணன். அவருக்கு அடுத்து சமூக சீர்திருத்த காமெடியில் உச்சம் தொட்டவர் தான் விவேக். என்.எஸ். கிருஷ்ணன் கலைவாணர் என்று அழைக்கப்பட்ட நிலையில் விவேக் மக்கள் மத்தியில் சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்டார். படங்களின் மூலம் மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு நல்லதை எடுத்து சொன்ன விவேக் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமுடன் இணைந்து மரக்கன்றும் நடும் பணியில் ஈடுபட்டிருந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்ட விவேக் அடுத்த 2 தினங்களில் திடீரென மரணமடைந்தார். அவரது மரணம் தமிழ் சினிமாவில் தற்போது வரை ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது என்றே சொல்லலாம். அவருடன் பணியாற்றிய பலரும் அவர் குறித்த நினைவுகளை பகிர்ந்து வரும் நிலையில் விவேக் பேட்டியளித்த வீடியோக்கள் கிடைத்துள்ளது. வாங்க பார்க்கலாம். நடிகர் விவேக் தான் 2ஆம் வகுப்பு படிக்கும்போது முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கும் கடிதம் எழுதியுள்ளாராம். விவேகானந்தன் என்ற இயற்பெயர் கொண்ட விவேக் நீலகிரி மாவட்டத்தின் குன்னூரை அடுத்து ஓட்டுப்பட்டறையில் உள்ள சாந்தி விஜயா ஜூனியர் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வந்தாராம். அப்போது முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கும் தனக்கும் ஒரே நாளில் பிறந்த தினம் என்பதை தெரிந்து கொண்ட அவர் அந்த நாளில் இந்திரா காந்திக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் பாரத பிரதமரான இந்திரா காந்திக்கு வாழ்த்து கடிதம் ஒன்றை எழுதினாராம். அந்த கடிதத்தில் my birthday your birthday same birthday I wish you, you wish me என்று எழுதியுள்ளாராம். நடிகை சுஹாசினி தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சி ஒன்றில் 2ஆம் வகுப்பு படிக்கும்போது யாருக்கோ லெட்டர் எழுதினீங்களே என்று சுஹாசினி கேட்க, என் மாமன் பொண்ணுக்கு. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு எல்லோருக்கும் மாமா தானே, அவரோட பொண்ணு எனக்கு மாமன் பொண்ணு தானே, அவருக்கு தான் கடிதம் எழுதினேன் என்று சொன்னாராம். அந்த கடிதம் எழுதியதை மறந்து வீட்டு வாசலில் விளையாடி கொண்டிருந்த போது இராணுவ வீரர்கள் குதிரையில் எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை தேடினார்கள். நான் பயத்தில் ஓடிப்போய் பேரிக்காய் தோட்டத்திற்குள் சென்று ஒளிந்து கொண்டேன். அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மாவிடமிருந்து உனக்கு லெட்டர் வந்திருக்குது, அதை கொடுக்கத்தான் வந்திருக்கோம் என்று சொன்னபோதுதான் அதை வாங்கினேன். அதில் அவர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று நன்றி கூறி எழுதியிருந்தார் என்று விவேக் கூறியுள்ளாராம். ஸோ நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.